குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத இயக்கம் ஜெய்ஷ் இ முகமது இந்தியாவின் பல நகரங்களில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்திய அமைப்பு இது. அந்த அமைப்புக்கு ஆள் சேர்ப்பதற்காக இந்திய இளைஞர்களுக்கு மூளைச்சலவை செய்யும் வேலையில் சில அனுதாபிகள் ஈடுபட்டுள்ளதாக தேசிய புலனாய்வு அமைப்புக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அமைப்புக்கு நிதி திரட்டும் வேலையையும் அவர்கள் செய்வதாக உறுதியான தகவல்கள் கிடைத்தன. அதன் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீர், அசாம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய ஐந்து மாநிலங்களில் இன்று காலை ஒரே நேரத்தில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி ரெய்டு நடத்தினர். மொத்தம் பத்தொன்பது இடங்களில் ரெய்டு நடந்து வருகிறது. ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் தொடர்புடையவர்கள், அந்த அமைப்புக்காக பரிந்து பேசுபவர்களின் வீடுகள், அலுவலகங்களில் சோதனை நடப்பதாக என்ஐஏ வட்டாரங்கள் தெரிவித்தன. கடந்த அக்டோபரிலும் இதே காஷ்மீர், அசாம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் இருபத்தாறு இடங்களில் என்ஐஏ ரெய்டு நடத்தியது. அசாம் மாநிலம் கோல்பாராவைச் சேர்ந்த ஷேக் சுல்தான் சலாவுதீன் அயூபி என்ற பயங்கரவாதியை என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் பத்து பேரை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரித்தனர். ஆன்லைன் மூலம் நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களை தொடர்பு கொண்டு பயங்கரவாத கருத்துக்களை சொல்லி மூளைச்சலவை செய்து ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு ஆள் சேர்த்து வந்ததாக அவர் மீது என்ஐஏ குற்றம் சாட்டியது. அக்டோபரில் நடந்த ரெய்டின் போது இருபத்தி ஆறு இடங்களில் இருந்தும் ஆவணங்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள் உள்ளிட்ட ஆதாரங்களை என்ஐஏ அதிகாரிகள் கைப்பற்றினர். அவற்றை ஒரு மாதத்துக்கும் மேலாக ஆராய்ந்த போது சில துப்பு கிடைத்தது. அயூபி பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளுடன் தொடர்பு வைத்திருந்ததும், ஜம்மு மற்றும் காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்துக்கு அயூபி பலமுறை சென்று பயங்கரவாத சம்பவங்களை நடத்த திட்டம் போட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. அசாமில் கஸ்டமர் சர்வீஸ் சென்டர் நடத்தி வந்த அயூபி அதன் மூலம் பதினான்கு கோடி ரூபாயை ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு பல தவணைகளில் டிரான்ஸ்பர் செய்ததும் தெரியவந்தது. அக்டோபரில் நடந்த ரெய்டில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் தான் இன்று பத்தொன்பது இடங்களில் ரெய்டு நடத்தி வருவதாக என்ஐஏ அதிகாரிகள் கூறினர்.